Happy Women's Day. இந்த திரைப்படம் வந்து இந்த டைட்டில் அதான் ப- பரத்தும் அரவிந்த் சொன்ன மாதிரி ஒரு மிக பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. எப்போவுமே நேர்மை ஜெயிக்கும், எப்போவுமே ஒரு நம்பிக்கை ஜெயிக்கும். இவங்க நம்பிக்கையாக இருந்தாங்க, இவங்க ஜெயிச்சாங்க. அதில் நாங்கள் எதுவுமே பண்ணல. நாங்கள் we just wanted to support them because it was so genuine. ஒரு ஜெனுவினான ஒரு கம்ப்ளைண்ட், ஜெனுவினான ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டாங்க. ஆறு மாதம் சுத்த வச்சாங்க. But finally I'm so happy today to be part of this audio launch. ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஒரு அஹ், ஆசை, எப்போ சி- பரத்தோட படம் இந்த சிம்பான்ற திரைப்படம் வரப்போகுதுன்னு. ஏன்னா தடைகளை தாண்டி வரக்கூடிய ஒரு படம் தான் அதிகமாக ஜெயிக்கும். இந்த படம் ஜெயிக்கும். இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் சம்மர் ரிலீஸ்ன்னாங்க. ஸோ கண்டிப்பாக ஏப்ரல் ரெண்டாம் தேதி தேர்தலுக்கு அப்புறம் தான் வரும். நான் ரெண்டு வாக்குறுதிகள் இந்த இந்த திரைப்படத்துக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். சிம்பா ரிலீஸ் அன்னைக்கு கண்டிப்பாக எந்த வெப்சைட்லேயோ இல்லை வந்து இந்த ஆன்லைன் பைரசி மூலிமா பாதிக்கப்படாது. ஓப்பன் சேலஞ்ச் நான் கொடுக்குறேன். அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவங்களுக்கு தான் பப்ளிசிட்டி. நீயா நானான்னு பார்த்துறேன். ரெண்டாவது விஷயம், இந்த தயாரிப்பாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறது, உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஸ் டேட், உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஸ் டேட், நல்ல ஒரு ரிலீஸ் இந்த திரைப்படத்துக்கு நாங்கள் அமைச்சு கொடுப்போம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தயாரிப்பாளர்கள் மறுபடி ஒரு தயாரிப்பாளராக மறுபடி இன்னொரு திரைப்படம் எடுக்கணும். சும்மா வந்தாங்க, ஒரு படம் பாவம் வ- எடுத்தாங்க, எவனோ ஒருத்தன் ஆட்டையை போட்டான், எவனோ ஒருத்தன் வந்து தடையை போட்டான்றதுக்காக வந்து திரும்ப அவங்க வந்து சொந்த தொழில் போகக்கூடாது. தயவு செய்து நீங்கள் மறுபடி படம் எடுக்கணும். பரத்தை வச்சு மேற்கொண்டு நீங்கள் படம் எடுப்பீங்க. Aravind, I wish you all the very best. ஒரு புது இயக்குனரோட முயற்சிகள் எப்பவுமே it's always very tough, but trust me, முள் இருந்தாலும் நீங்கள் மிதித்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. டெஃபினட்டாக நீங்கள் ஜெயிப்பீங்க. காந்தி சார், ரொம்ப வருஷங்கள் கழிச்சு என்ன அறிமுகப்படுத்தின காந்தி சார் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் இந்த மேடையில் இவ்வளோ தைரியமாக இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறேன், பேசுகிறேன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஏன்னா இயக் என்னை வந்து அறிமுகப்படுத்தின என் இயக்குனர் அஹ், காந்தி கிருஷ்ணா அவர்கள். And the hero of the day, Vishal Chandrasekhar, man, I'm just waiting to work with you. I I, I've, I've heard of, I've heard your songs, but I think you are uh, Going to be rocking for the next few years to come in, in, uh, as a music director. I would definitely love to work with you. The heroines, uh, uh, both of them, uh, Banu and uh, Swati, uh, looking fabulous on screen. ரொம்ப நான் நல்லா இருந்தது. என் நண்பன் uh, பிரேம்ஜி, முதல்ல இந்த திரைப்படத்தில் இப்போ இந்த டீமுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஜாயிண்ட் வந்து கண்ணால் பார்த்தேன். இல்லை, நான் இட்ஸ் என்ன, I didn't know what it was. So first time I'm seeing that. So it's very bold film. Certification பற்றி யோசிக்காமலே வந்து இந்த இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்கன்னா really guts, hats off to the producer. ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் வந்து தூண்டிக்கிட்டே இருப்பார், sir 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 U A certificate, U certificate வேணும் சார், டேக்ஸ் ஃப்ரீக்கு அப்ளை பண்ணணும் சார், you certificate இல்லை வந்தால் தான் சார் அப்படின்ட்டு. எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு ஸ்டோனர் ஃபிலிம் அப்படின்ட்டு போல்டாக அடித்தது வந்து hats off to these guys' guts. This team rocks. And கண்டிப்பாக a lot of substance has gone into making this film. So I can see that there's a lot of substance in the film and a lot of substance has gone to make this film. It will pay off definitely. And uh, my darling brother, I always call him my brother, my younger brother, uh, Bharat. Bharat, நீ எப்பவுமே உன்னோட நீ நீ ஜெயிக்கும் போது மொத ஆளாக நான் சந்தோஷப்பட்டது நான் தான். ஏன்னா இவன் வந்து பொறாமப்படுவோம். இவன் இவன் வந்து one of the best dancers we have in the industry. First வந்து நாங்கள் எப்பவுமே சொல்கிறது விஜய், அதுக்கப்புறம் வந்து பரத் தான் வந்து லைக் அந்த டைமிங்கு, அவன் அந்த கிரேஸ்ஃபுல்லாக ஆடுறது வந்து it's like is he deserve success. அது ஒன்று தான். We are always behind you, Bharath, not as Nadigar Sangam, not as office bearer, but as your brother. I'm always there and I will always be there for you. God bless you and uh, thank you all for coming and uh, all technicians, the cameraman, wherever you are, brilliant work. Uh, my hearty congratulations to you. And uh, என் தம்பி வந்து ஆர்ட் டைரக்டராக இன்ட்ரடியூஸ் ஆகிருக்காப்புல Antony, great. And the entire cast and crew. And முக்கியமாக வந்து திடீர்னு எனக்கு இந்த இந்த காட்சிகள் பார்க்கும்போது இந்த படத்தோட பிஆர்ஓ கன்ஃபார்மாக நிக்கில் முருகன் தான் எனக்கு தெரியும். ஏன்னா அவர் அவரோட சட்டையில அவ்வளோ கலர் இருக்கும், அதே மாதிரி தான். So to darling bro Nikhil and Ramya, thank you all. Thank thanks for giving me this opportunity. Simba டெஃபினட்டாக ஜெயிக்கும். நன்றி, வணக்கம்.
அந்த போஸ்டர்ஸ்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப லஷ்ஷாகவும் சம்ச்சுவஸாகவும் இருந்துச்சு. அஹ் ரொம்ப தைரியமாக டைரக்டர் வந்து டைரக்டட் பைன்னு போடாமல் ட்ரிப் பைன்னு போட்டிருக்காரு. அதுக்காக ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கலாம்.
ஒவ்வொரு கதையும் ட்ரிப்பு தான். இது ஒரு புறவாழ்வில் இல்லாமல் அகவாழ்வில் போகிற ஒரு ட்ரிப்பு. ஒரு பீயிங் ஸ்டோன்டுனா எனக்கு என்னென்னு தெரியல, கொஞ்சம் தண்ணி அடிச்சிருங்க கொஞ்சம் தெரியும். ஒரு புதியமாக புதுசான ஒரு கதைக்களத்தோடு இன்றைக்கி வர்றவங்க வர்றாங்க. It's very ஒரு என்கரேஜிங்கான ஒரு விஷயம். எல்லா கதைக்களங்களுமே ஒரு கதை சொல்லி நரகத்துக்குள்ளும் உள்ளே புகுந்து அதில் வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்காக ஒரு கதை சொல்லி மட்டும்தான் கதை சொல்லி மட்டும்தான் ஒரு சமூகத்தில் சொல்ல முடியும், உறக்க சொல்ல முடியும். அந்த மாதிரி இந்த படத்துலையும் வந்து ஒரு நல்ல கதையும் அதுக்கு பின்னால் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நிச்சயமாக ஒரு டிஃப்ரென்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லா படத்துலையும் சொல்லுவாங்க. பட் இது வந்து you are going to really enjoy a different experience. பரத்தை பற்றி சொல்லணும்னா வந்து ஒரு எப்பயுமே உழைச்சிக்கு இருக்க ஒரு கலைஞன், அதுக்காக ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுங்க அந்த கலைஞனுக்கு. ஆக்சுவலி நடுவில் சில நாள் படங்கள் மோசமான இருக்கும்போது வந்து ஒரு தடவை என்னை வந்து பார்த்தாரு. நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், வெகு சீக்கிரத்தில் நான் வந்து நான் வந்து பரத்தோட நான் ஒர்க் பண்ணணும்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக பிசாசு பரத்தோட தான் பண்ண வேண்டியது, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நான் கேட்ட பாடல்கள் ஆக்சுவலி அது பர்டிகுலராக அந்த எஸ்டிஆர் பாட பா பாடலில் வந்து அந்த ரெண்டு பிஜிஎம் வந்து ரொம்ப ரொம்ப மெச்சூராக இருந்துச்சு. ஒரு ராஜா சார் பாட்டு மாதிரி இருந்துச்சு. I think Madras அவங்க அந்த ஆர்கெஸ்ட்ராலாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. நான் ரொம்ப எனக்கு நான் ரொம்ப பாடல்கள் கேட்குறது கிடையாது. பட் இந்த பாடல் கேட்கும்போது நான் வீட்டில் போய் நிச்சயமாக அந்த படத்துக்கு இந்த பாட்டை நான் நிச்சயமாக நான் கேட்பேன். என்னுடைய இதில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒருவேளை நானும் அவர் கூட நான் ஒர்க் பண்ணலாம். I am looking forward to work with thing. அப்புறம் இங்கே வந்ததன் நோக்கம் வந்து எப்படின்னா வந்து நாங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் தேர்தலில் நிற்க போகிறோம். ஒரு செல்ஃபிஷ் ரீசனுக்காகவும் நான் இங்கே வந்திருக்கேன். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி எனக்கு தேர்தல்லாம் என்னன்னே தெரியாது. நான் போட்டியே போட்டது கிடையாது. வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே ரேங்க் எடுத்ததே கிடையாது. நான் டுவெல்த்தில் எழுதிக்கிட்டே இருக்கும்போது பத்து நிமிஷத்தில் வெளியே நடந்து போயிட்டேன். ஏன்னா போர் அடிக்குதுன்னு. ஏன்னா எழுதும் போது யாரோ ஒருத்தர் மார்க் போகிறாங்க, யாரோ ஒருத்தர் எங்கள் அப்பா சொல்கிறாரு நீ ஒரு பெரிய ஆளாயிடுவேன் நீ டுவெல்த்து எழுதுனா. நான் ஆகவே மாட்டேன். ஆக்சுவலாக நான் டுவெல்த்தில் ஃபெயில் ஆனதான் நான் வந்து டேரக்டர் ஆனேன். அதனால் வெற்றிகள் மேல் நம்பிக்கையே இல்லை, வெற்றிகள் மேல் நம்பிக்கையே இல்லை. தோல்வியே மனிதனை வந்து உயர்வுக்கு கொண்டு வரணும் நான் ரொம்ப நம்பினவன். என்னுடைய பத்து படங்களில் எட்டு படங்களில் ஒம்பது படங்களில் நிச்சயமாக ஒரு ஆறு படங்கள் தோல்வியாக இருக்கும், ஒரு ரெண்டு படங்கள் பெரிய வெற்றியாக இருக்கும். பட் அது அல்ல ஒரு கலைஞனுக்கு. இன்றைக்கி நான் வந்து நான் வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா Vishal என் கூட இருக்கிறதுனால. இது வந்து இந்த மேடையை எங்கள் பிரச்சார மேடையையும் நான் தைரியமாக உபயோகித்துக் கொள்கிறேன்.
இந்த இந்த மேடை ஒரு ப்ரொடியூசர் எனக்கு தெரியும், எங்கெங்கே ப்ரொடியூசர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் பண்ணி வந்திருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். நானும் இரண்டு படங்களை எடுத்த ஒரு தயாரிப்பாளர். நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் நடிகர்கள், இயக்குனர்கள், ப்ரொடியூசர்கள் எல்லாம் சேர்ந்து நிற்கிறோம். நாங்களும் ஒரு ப்ரொடியூசர். எங்கள் டீமை பார்த்து ரெண்டே ரெண்டு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதை நான் பதிவு பண்ண போகிறேன். பத்திரிகையாளர் எங்களுக்காக வெளியே போய் சொல்லணும். இது வந்து tamil cinema வுக்கு மட்டும்தான் நாங்கள் பேசுகிறோம். இது வந்து cinema அல்லாதவர்களுக்கு வெளியே வந்து ஒரு லே ஆடியன்ஸுக்கு பேசலை. ஏன்னா பிரச்சாரமாக தெரியும். ஒரு மேடையிலேருந்து பேசும்போது, ஒரு யூடியூப்பில் பார்க்கும்போது ஒரு மிட் க்ளோஸ்அப்பில் தான் நாங்கள் பேசுகிறது தெரியும். இந்த மேடையில் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்கீங்க, ஒரு லாங் ஷாட்டில் தான் தெரியும். ஒரு மிட் க்ளோஸில் பேசும்போது அது ஒரு பிரச்சாரம் மாதிரி தெரியும். நிறைய பேர் வந்து சினிமாக்காரர்கள் பேசுகிற ஒரு யூடியூப் வச்சு அந்த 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 மிட் க்ளோஸப்பை பார்த்துட்டு ஏதோ பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கீழே கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுறது, திட்டுறது, அதை மோசமாக பேசுறது, அது அவங்க பார்க்குற பார்வை அவங்களுக்கு அப்படி தெரியும். ஒரு யூடியூப்பில் நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு வெட்டு பார்த்தீங்கன்னா யா எந்த ஒரு நடிகர் பேசுகிறதும் ஒரு மிட் க்ளோஸ்அப்பில் வந்து ஒரு பிரச்சாரம் மாதிரி தெரியும். இது பிரச்சாரம் இல்லை, இது சினிமாக்குள்ளே மட்டுமே பேசுகிற பிரச்சாரம். இது யாராவது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அதை காதில் வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்தில் இந்த படம் பெரிய வெற்றி அடையும். ஏன்னா அந்த பார்க்கல இந்த அந்த சம்சுவஸ் விஷுவலை பார்க்கல வந்து இது ஒரு தடவை நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கணும். இந்த ட்ரிப்பை you have to enjoy, you have to come to the theatre, you have to enjoy. You cannot watch in D V D or you cannot watch in any other medium. இதெல்லாம் சொல்லிட்டு நான் எதை சொல்ல போகிறேன்னா, இந்த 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 மேடை ரொம்ப முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு நாங்கள் ஏப்ரல் மூணாம் தேதி நான், Vishal எல்லாருமே நாங்கள் இங்கே வருவோம். கைத்தட்டுங்க, நாங்கள் தான் வின் பண்ண போகிறோம். இந்த மேடையில் என்ன சொல்ல வந்தேன்னா, ரீசெண்டாக வந்து தனி மனித விமர்சனம் பற்றி பேசும்போது நிறைய பேசினாங்க. எங்கள் அணியில் தனி மனித விமர்சனம் நாங்கள் பேசலை. ஆனால் ரொம்ப கொடுமையான இது வந்து நேற்று வந்து என்னுடைய தம்பி, நான் வந்து ஒரு படம் ஒர்க் பண்ணுறதுக்காக நான் Vishal ஐ பற்றி பேசலை. நான் இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய நடிகனோட நான் ஒர்க் பண்ணதே கிடையாது. எட்டு வருட காலங்களாக நான் Vishal கிட்ட ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ண சொல்லி கடைசியில் வந்து ஆனால் நீங்கள் என் கூட ஒர்க் பண்ணணும்னா சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணி ஒர்க் பண்ணோம். இந்த ஆறு மாத காலம் இந்த மனிதனோடு, என்னுடைய தம்பியோடு அந்த ஆறு மாத காலம் அவனோடு அப்படியே அப்படி அப்படியே பக்கத்துலேயே இருந்து பார்த்தேன். அவன் நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறான். அவன் நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறான். இந்த tamil cinema வுக்கு நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறான். இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனில் யாராவது ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதை கொடுத்துக்கிட்டே இருக்கான். Actually sincere human being actually. அதனால தான் நான் கூட இருக்கேன், வேற யாருமே உரிமை இல்லை. இந்த தேர்தலில் நான் வின் பண்ணிட்டு நான் ஆக்சுவலாக Vishal கிட்ட கேட்க போறேன், நான் வெளியே போயிடுறேன். சும்மா ஒரு உட்காந்து கூட ஒர்க் பண்ணிட்டு கூட நான் போயிடுறேன், எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு ஓட்டுகளே தேவை. எல்லா ஓட்டுகளையும் இந்த மனிதனுக்கு கொடுங்க ஆக்சுவலி. எல்லா ஓட்டும் இந்த அணிக்கு கொடுங்க. நேற்று ரொம்ப கேட்கும்போது வந்து ஒரு வார்த்தை கேட்டேன் வந்து உடம்பு முழுதும் விஷமத்தை விஷத்தை வைத்துக் கொண்டிருக்கிறான் Vishal. ஏன்னா